ECR ரூட்டில் சென்ற லாரி பைக்கில் வழிமறித்த மர்ம நபர்கள். பணத்தை கொடுக்கலனா குத்திடுவேன். டிரைவரிடம் நடந்த வழிப்பறி சம்பவம். அதிர வைக்கும் பெட்ரோல் பங்க் சிசிடிவி. புதுச்சேரியை அடுத்த வில்லியனூர் அருகே அமைந்துள்ளது கோட்டைமேடு. இப்பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில் குமரன். 45 வயதான இவர் ஒத்தியம்பேட் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் லாரி ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். அதன் மூலம் கிடைக்கும் வருவாயில் தான் குடும்பம் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் வழக்கம் போல பணிக்கு சென்ற செந்தில்குமரன் லாரியில் லோடு ஏற்றிக்கொண்டு சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது லாரி கிழக்கு கடற்கரை சாலை வழியாக சென்று கொண்டிருக்கையில் பைக்கில் சென்ற மர்ம நபர்கள் 3 பேர் லாரியை வழிமறிக்க முயன்றுள்ளனர். இதனை கவனித்த லாரி ஓட்டுநர் செந்தில்குமரன் வண்டியை ஓரங்கட்டாமல் தொடர்ந்து ஓட்டிச் சென்றுள்ளார். ஆனால் விடாமல் லாரியை பைக்கில் பின்தொடர்ந்த 3 மர்ம நபர்களும் ஓட்டுநரை மிரட்டும் வகையில் சைகை செய்து லாரியை நிறுத்த கூறியுள்ளனர். தொடர்ந்து லாரி செல்லும் பாதையில் இடையூறும் செய்துள்ளனர். இதனால் வேறு வழியின்றி ஓட்டுநர் செந்தில்குமரன் லாரியை கொக்கு பார்க் சந்திப்பு அருகே உள்ள பெட்ரோல் பங்கில் ஓரங்கட்டியுள்ளார். அதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அந்த மர்ம நபர்கள் லாரி ஓட்டுநர் செந்தில்குமரனிடம் கத்தி முனையில் பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். தொடர்ந்து பெட்ரோல் பங்கில் பைக்கை நிறுத்தி பணம் கொடுத்தால்தான் செல்வோம் என்று கூறி கொலை மிரட்டலும் அந்த கும்பல் லாரி ஓட்டுநருக்கு விடுத்துள்ளனர். இரவு நேரத்தில் பெட்ரோல் நிலையத்தில் ஊழியர்கள் இருக்கும் சமயத்திலும் அந்த மர்ம நபர்கள் அச்சமின்றி கத்தியை வைத்து மிரட்டி பணம் பறிப்பதில் குறியாக இருந்துள்ளனர். இதனால் வேறு வழியின்றி ஓட்டுநர் செந்தில்குமரன் கையில் சென்னைக்கு லோடு ஏற்றிச் செல்ல வைத்திருந்த 3500 ரூபாய் பணத்தை எடுத்து கொடுத்துள்ளார். அதனை பெற்றுக்கொண்ட அந்த மர்ம நபர்கள் நடந்த சம்பவத்தை வெளியே கூறினாலும் கொலை செய்து விடுவோம் என மிரட்டி அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதையடுத்து பணத்தை பறிகொடுத்த லாரி ஓட்டுநர் செந்தில்குமரன் நடந்த கொள்ளை சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்க முடிவு செய்தார். அதன்படி கோரிமேடு காவல் நிலையத்தில் லாரியுடன் சென்று புகார் ஒன்றை அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட கோரிமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து லாரி டிரைவரிடம் கத்தி முனையில் பணம் பறித்த 3 பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். இத்தகைய சூழலில் லாரி டிரைவரிடம் பெட்ரோல் பங்கில் கத்தி முனையில் பணம் பறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் லாரியை பைக்கில் வழிமறித்த 3 பேர் பெட்ரோல் பங்கில் வைத்து பணம் பறித்த காட்சிகளும் தப்பிச் செல்லும் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளது. இந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள பெட்ரோல் பங்கில் லாரி டிரைவரை வழிமறித்து மர்ம கும்பல் பணம் பறித்ததாக கூறும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.